வணக்கம் தனக்கு அழகாக இருக்கட்டும்.
கீட்டும் கீட்டும்.
சபையினோடு நான் வந்திருக்கிறேன்.
ஆமா.
ஆற்று சபையில் 101, ஆயிரத்தில் ஒன்றாம் உள்ளவர் தாதா கோடியிலே ஒருவர்.
சொல்லுங்க. ஆமா.
நான் அந்த பெருத்த சபையிலே நான் வந்திருக்கிறேனே. நான் யார், என் பெயர் என்ன, என் நாட்டை சேர்ந்தவன், என் பேரு வழி என்ன, அது தெரியுமாப்பா?
யார், என்ன? ஆமா. சொல்லுங்க மகாராஜா.
அதுதானே தெரிவிக்கிறா.
ஆமா. கேட்டு கேட்டு விடு.
என் பெயர் என்ன தெரியுமா? பாண்டு மகாராஜாவுக்கும் குந்தமான் தேவிக்கும் யமதர்ம ராஜாவுடைய அம்சத்தால் பிறந்தபடியால் என் பெயர் தர்மராஜா.
ஆமா. தேவிக்கும் தர்மராஜன்.
ஆமா, தர்மராஜா என்று சொல்லியிருக்கிறேன்.
ஆமா.
எனக்கு ஒரு மற்றதோர் பேர் உண்டப்பா, உத்திஷ்டன் என்று ஒரு பேர்.
என்ன பெயர்? யுதிஷ்டிரர் என்று பெயர் உண்டு.
ஆமா, ஆனால் தர்மராஜா உத்திஷ்டன் என்று பேர் எனக்கு எப்படி வந்தது, எதனால?
ஆமா. எப்படி?
ஆனால் எங்கள் தந்தையாராகிய பாண்டு மகாராஜா
பாண்டு மகாராஜா
திருமணமாகி 15 நாட்கள் ஆயிருந்ததாம்.
ஆமா.
அந்த 15 நாட்கள் ஆன போது எங்கள் பெரிய தந்தையாராகிய திருதராட்டிரன்
போது. ஆமா,
ஆமா, திருதராட்டிர மகிமனும் எங்கள் தந்தையார் பாண்டு மகாராஜாவும் இளம் தந்தையார் விதுர பெருமான் மூன்று பேரும் அத்தாபுரி பட்டணத்தில் செம்மையாக ஆட்சி செய்து நேரம். அந்த நேரத்திலே குடிப்படல்கள் இன்னலை தீர்ப்பதற்காக எங்கள் தந்தையாராகிய பாண்டு மகாராஜன் வேட்டைக்கு சென்றாராம்.
ஆமா, சென்றாரம்.
செல்லக்கூடிய நேரத்திலே என் தந்தை தாயாராகிய குந்தம்மா தேவியும் மாண்டாதேவி அம்மையாரும் இரண்டு பேருமே நாங்களும் உங்கள் கூட வருகிறோம் சுவாமி என்று கானகம் புறப்பட்டார். அப்படி புறப்படும் போது இவர்கள் என்ன செய்தாரா தெரியுமா? எங்கள் அப்பா கானகத்திலே சென்று கானகத்துக்கேற்ற கருப்பு கூடாரம் வெயிலுக்கேற்ற வெள்ளை கூடாரம் அடித்து கூடாரத்திலே எங்கள் அம்மா தாய்மார்களை தங்கிவிட்டு வேட்டையாட சென்றாராம். செல்லக்கூடிய நேரத்தில் எங்க அம்மா சொன்னாலாம், சாமி வேட்டையாடி முடித்த பின்பு எங்களுக்கு அழகாக ஒரு மான்குட்டி கொண்டு வாருங்கள் மன்னா என்று சொல்லி அனுப்பினாங்களாம்.
ஆமா, போது
அப்படி அனுப்பும் போது எங்கள் தந்தையார் என்ன செய்தாரும் தெரியுமா மந்திரி? அங்க கானகத்திலே சென்று வேட்டையாடினாராம்.
சென்று ஆமா
அப்படி வேட்டையாடக்கூடிய நேரத்தில் ஆனா அங்க ஒரு மானாகப்பட்டது.
நேரத்தில் பட்டது.
ஆண்மானும் பெண்மானமும் புணர்ச்சியில் ஈடுபட்டுக் கொண்டிருந்ததாம். அப்படி ஈடுபட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்துல வேட்டையாடி முடித்து வரும் போது அந்த மானை பிடிக்க சென்றாராம்.
ஆமா,
அப்போது மானை பிடிக்க செல்லும் போது மானோட தானோட மானோட தானோட அப்போது எங்கள் தந்தையார் ஆகிய பாண்டு மகாராஜ் என்ன செய்தார தெரியுமா?
போது ஆமா
மானாகப்பட்டது கைக்காகப்பட்டது கிடையாது.
கிடையாது.
மானோட தானோட தந்தையார் பின்னோட.
ஓடு.
அப்போது மானத்தை எடுத்து வாசி போட்டாராம்.
ஆமா, நேரத்தில்
போடக்கூடிய நேரத்திலே ஆண்மானுக்கு போய் இந்த இடது புறம் மார்பிலே பட்டு விட்டதாம் மானம். பட்டு உடனே மானாகப்பட்டது கீழே விழுந்து.
ஆமா விழுந்து
ஆனா அது உண்மையிலே மான் கிடையாத மந்திரி. அமதண்ட மகாமுனிவர் ஒரு பத்தனி அம்மையாரும் அங்க புணர்ச்சியில ஈடுபட்டு கொண்டிருந்தாராம்.
அம்மையாரும் ஆமா
அப்படி ஈடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் அப்போது இந்த பானத்தை வாசித்து பார்க்கக்கூடிய நேரத்தில் சந்திரகுலவேந்தன் பாண்டு மகாராஜா போட்ட பானமாகப்பட்டது.
நேரத்தில் ஆமா வேதர்
யாரும் உயிர் பிழைத்தது கிடையாது.
அதனால அடே பாண்டி, நானும் என் மனைவி புணர்ச்சியில இருக்கக்கூடிய நேரத்தில் பானத்தை போட்டிருக்கிறாய்.
பாட்டி நேரத்தில் ஆமா
எந்த புராணத்திலே பானத்தை போட சொல்லி எழுதியிருக்கிறது? உனக்கு சாபம் தருகிறேன் மடியா என்று சொல்லி சாபத்தை கொடுத்தாரா மந்திரி.
ஆமா மந்திரி
அப்படி சாபத்தை பெற்றுக் கொண்டு எங்கள் அப்பா என்ன செய்தாரே தெரியுமா? ஆழ்ந்த சிந்தனையாக பாடி குடாரத்தை நோக்கி வரக்கூடிய நேரம் எங்களை குந்தம்மா தேவி தாயாராகப்பட்டவள் என்ன செய்தாலும் தெரியுமா?
ஆக நேரம் ஆமா
ஆனால் சாமி, ஏன் மன்னானே அளந்து புலம்பிக் கொண்டு வருகிறாய்?
ஆமா
மனவியாதி வேதனையா இருக்கிறது அப்படின்னு கேட்கக்கூடிய நேரத்தில் எங்கள் அப்பா தான் சொன்னாரா, நீ மான் கேட்டாய், அந்த மான் உண்மையிலே மான் கிடையாது, அது புணர்ச்சியில் ஈடுபட்டு கொண்டிருந்தது, அதன் மேல் பானத்தை போட்டேன்.
நேரத்தில் கிடையாது. ஆமா
பானம் போட்ட உடனே எனக்கு சாபத்தை கொடுத்திருக்கிறார்.
ஆமா
உனக்கு ஒரு மனம் இருந்து அந்த மனம் என்னை தொட்டதையானால் தலை 16 சுக்களாக விட வேண்டும் என்று சொல்லி சாபத்தை கொடுத்திருக்கிறார் அப்படின்னு சொல்லும் போது, இந்த இளம் வயது நில திருமணமாகி 15 நாட்களாக இருக்கிறது, எந்த இன்பத்தை நான் பார்த்தது கிடையாது, துன்பத்தை நான் பார்க்கிறேன் தேவி.
ஆனால் ஆமா கிடையாது.
ஆனால் நான் மாண்டு மடிந்ததேயானால் நான் எழுந்து விடுவதற்கு ஈமக்கடன் செய்வதற்கு யாரும் ஆண் குழந்தை கிடையாது என்று சொல்லி அளந்து புலம்பிக் கொண்டிருந்தாராம்.
ஆனால் ஆமா ஆமா
அந்த நேரத்தில் தான் எங்க அம்மா சொன்னாராம், உங்கள் மனம் என்று சம்மதம் பட்டதையானால் மந்திர சக்தியாலே பிள்ளை பலன் பெற்று தர முடியும் என்று சொல்லி அப்போது யம தர்ம ராஜாவை நினைத்து என்னை மந்திர சக்தியாலே பெற்றார்களாம்.
ஆனால் ஆமா நினைத்து ஆமா உடனே
பெற்ற உடனே எங்கள் அப்பா என்ன செய்தாரு தெரியுமா? இந்த வாரி உதரத்துடனே என்னை வாரி முத்தம் கொடுத்தாராம்.
ஆமா
சாபம் பெற்ற பின்பு எனக்கு ஆண் குழந்தை பிறந்திருக்கிறது, சந்தோஷத்தினாலே அங்க முத்தம் கொடுத்தாராம்.
ஆமா ஆஹா
அப்படி கொடுக்கக்கூடிய நேரத்துல தான் எனக்கு உதிஷ்டன் என்று பேர்.
ஆ ஆ
உதிஷ்டன் என்று பேர் பெற்று நாங்கள் பிறந்தது கானகம், வளர்ந்தது கானகம்.
ஆ ஆ ஆஹா
கானகத்திலே நாங்கள் இருக்கக்கூடிய நேரத்திலே எங்கள் சிற்றப்பாவாகிய விதுர பெருமாள் கானகத்தில் வந்து எங்களை ராஜாக்களை அழைத்துக் கொண்டு நாட்டுக்கு வந்தார் மந்திரி.
ஆ சரிங்க. ஆ ஆ ஆ ஆ
நாட்டிலே வந்து எங்கள் பெரியப்பா பிள்ளையாகிய 99 பேர்கள், நாங்களோ இவர் ராஜாக்கள் மொத்தம் 104 பேர் அஸ்தினாபுரி பட்டணத்திலே நாங்கள் ஆடி இது மாதிரி விளையாடி கொண்டிருக்கிறோம்.
ஆ ஆ ஆ அப்பா ஆ சிறு பிள்ளைகளாக.
சிறு பிள்ளையாக விளையாடி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் பெரியப்பா பிள்ளையாகிய துரியோதனை எங்கள் எத்தனையோ வஞ்சனைகள் செய்கிறார்.
ஆ ஆமா
அப்படி செய்யக்கூடிய நேரம் என்ன செய்தான் தெரியுமா?
ஆ
நான் என்ன சொல்வேன், ஏது சொல்வேன்? என்றாரே மந்திரி உனக்குடைய என்ன சொல்வேன்? யாதை சொல்வேன்? எந்த மறக்கூறையே. பகையாளி.